Hi friends, இன்றைக்கி என் ஹஸ்பண்டோட பாட்டி வீட்டில் ஸ்பெஷல் தக்காளி குழம்பு. அந்த பாட்டி வைக்கிற தக்காளி குழம்பு எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட். உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி நானும் கற்றுக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நடுவில் பேரனுக்கு ஸ்பெஷல் கவனிப்பு.
ஆட்டோக்கு போயிட்டு வந்துடுறியா?
வந்துட்டு வரோம்ல.
எங்க உங்கள் ஃபோன் தாங்க.
பாய்.
கடாயில் கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கால் கிலோ வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வணக்கிக்கிறாங்க.
பொடி பொடி இதான்
பண்ணுறதுன்னு ஏதாவது பண்ணு. ஓகே. ரெண்டு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு ஒரு ஸ்பூன்.
சோம்பு ஒரு ஸ்பூன்.
இது எத்தனை பேர்த்துக்கு ஆகும் பாட்டி?
ரெண்டு பேருக்கு வரும். ரெண்டு குடும்பத்துக்கு. நம்மள எனக்கு இருக்கு, உங்களுக்கு இது போதும்.
ஆ, ஏழு எட்டு பேர்.
ம் தேங்காய் போதும்.
என்னது?
ம்
அரை மூடி தேங்காய்.
மிளகாய் ஒரு மூணு மிளகாய்,
ஆ
கொத்தமல்லி நாலு ஸ்பூன்,
இன்க்ரீடியன்ட்லாம் வச்சு
கொத்தமல்லி பொடி தான், கொத்தமல்லி பொடி நாலு, அப்புறம் மூணு மிளகா.
ம் அணைக்கிறவன். கடலை எண்ணெய்.
இதை எடுத்து
அரிசி.
எங்கம்மா அரிசி வறுத்து கறி குழம்பு அரிசி வறுத்து போடும்.
ஆ ஆ ஆ
எல்லாம் வணக்கணுமில்ல, அதுலேயே அரிசி வறுத்து கொஞ்சமாக போடணும், ஒரு ஸ்பூன்.
ம்
நம்பவும் போட்டால் வழுவழுப்பு வந்துடும்.
ம் ஓ ஆ
இது அளவுதான். மாமா உங்கள் அம்மா எப்படி கலராக இருக்குது, கலராக வைக்க நீ
ஆ இப்பயும் சொல்லுவ.
கலரு வந்துருமாமா. இது கலர் வரும் பாரு, எப்படி வரும் பாரு.
ம் மஞ்சத்தூள்.
இது நிறுத்திடுறேன்.
ஆ ம் தக்காளி கால் கிலோ.
நிறுத்தியாச்சா?
அப்படியே ஆமாம்.
ஆ ஆ
நல்லா வணங்கினா தான் நல்லா குடிக்கிற கொண்டு வேண்டாம் சொன்னேன். பால் இருக்குது.
அப்புறமா குடிச்சு
ஆ சரி,
ஆ
சர்க்கரை
ரொம்ப போடக்கூடாது, அப்புறம் இனிப்பு வந்துடு.
ம்
ஸ்டைலா.
ம்
ம்
அப்புறம் அது இன்னும் கட்டிகள் இருந்து பாரு, உடைச்சது.
ம் ம்
அதே ஒரு உள்ளே போட்டு அப்படியே கரணும் போதும்.
ஆ ம் ஆ
நல்லா வணக்கிடுமே. முதல்ல எல்லாம் அப்புறம் ஆட்டாங்க ஆ பெரிய கல் எங்கள் மாமியார்.
ம் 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 ஆ ஆ
அப்புறம் அரைச்சி வச்சதை குடிக்கணும். பெட்ரோல் பங்க் பளிச்சுன்னு வலிச்சு போட்டியா? ம், ஒரே இதில் போய் நல்லா நேகு நேகுன்னு அரைச்சிடணும்.
ஆ
அவ்வளோதான். துளி தண்ணி ஊற்றலாம்.
ஆ சரிக்கா.
சரி, அவ்வளோதான். வந்து பாருவா, அதை அப்புறம் தான் கழிக்கிற முடியும்.
ஆ வந்துட்டேன்.
அப்படியே சொல்லிட்டே பண்ணுங்கம்மா.
ம் ம்
இல்லை, அப்படியே என்னென்ன போடுறீங்களோ அப்படியே சொல்லிட்டே பண்ணுங்க.
இது இது கருவேப்பிலை எடு.
ம்.
கடுகு ஒரு ஹாஃப் ஸ்பூன்,
ம்.
கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு மிளகு அரைச்சி வைத்தது. கொஞ்சம் தண்ணி போடு, தண்ணி
தண்ணி ஊற்றி
இரு, இந்தா இரு.
ஊற்றவா?
ம் சரி. தீவிகா, ம் கம்மி கம்மியாக பண்ணிங்கனாங்க வீட்டில் ஒரு ஸ்பூன் போடணும் உப்பு.
பாட்டி. ம் ம்
இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் போடணும், இது பத்தாது. ரெண்டு ஸ்பூன் சொல்லிடு. ரெண்டு ஸ்பூன் சின்னதுன்னு அவையெல்லாம் கம்மியாக வைக்கிறீங்க.
ம்
ம்.
ஆ, இந்த படி பார்க்குறோமில்ல, அதில் இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தான் வைப்பாங்க,
ம். ம்.
அவ்வளோதான். இல்லை காமிப்பாங்க.
ம் ம் ம்
அதில் ஒரு ரெண்டே தக்காளி அது கணக்காக கணக்காக போட்டு தான் வணக்குவாங்க.
நாலு பேர் ரெண்டு பேர் சாப்பிட்றது.
இதெல்லாம் நம்மளுக்கு எங்கே பத்து அப்படிங்கிறது நான் இவங்ககிட்ட. ஏடா இது எல்லாம் நம்மளுக்கு என்னத்துக்கு ஆகுது? ஒரு ஆரங்கே பத்தாது. இது கண்டி ஊற்றணும், நல்லா இருக்குன்னு இன்னொரு கண்டி ஊற்றி சாப்பிடுறது. நல்லா கொதி வந்ததுங்க விட்டா. ம் சரி, நான் போய் பொருளை ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஹையில் வச்சு கொதி வந்ததுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்லோவில் போட்டுடணும். அதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்க பேசி பேசி கவர் பண்ணிடலாம்.
ஏய், நல்லா பழகிக்கடா, நீ தான் போய் செய்யணும் அப்புறம்.
கேட்டுச்சா? இந்த சஞ்சய்.